நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து இதுவரையும் எந்த படமும் செய்யாத அளவுக்கு ஓவர்சீஸில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. அதாவது மிகப்பெரிய தொகைக்கு ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து விற்பனையாயிருக்கு. இதை நம்ம வந்து ஏற்கனவே சொல்லும்போது இந்த வடைப்பேச்சு பிஸ்மி அப்புறம் சில குரூப்ஸ் எல்லாம் அப்படியே கதறிட்டு கிடந்தானுங்க. ஜனநாயகன் ஓவர்சீஸ் ரைட்ஸ் தான் அதிக தொகைக்கு விற்பனையாயிருக்கு, அதை கம்மி பண்ணி கூலியை அதிகப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வதந்தியை பரப்பிட்டுருக்காங்க, கூலியெல்லாம் அவ்வளோ தொகைக்கு விற்பனை ஆகலை அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தானுங்க. அதுலேயும் இந்த பிஸ்மிக்கு ஒரு காயின் கீது எச்சா கிடச்சிருச்சா நம்ம தெரில, போட்டு கதறு கதறுன்னு கதறிட்டு கிடந்தான். இப்போ வந்து அப்படி கதறினவங்க எல்லாத்துக்குமே செருப்படி கொடுக்கும் விதத்தில் கூலி படத்துடைய ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கின ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் அவங்களே அஃபிஷியலாக ட்வீட் பண்ணியிருக்காங்க. இதுவரையும் எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து விற்பனை ஆகிருக்கு அப்படிங்கிறத, அதாவது அதிக தொகைக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்களே சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அந்த பிஸ்மி குரூப் வந்து இல்லை இல்லைங்க அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு கிளம்புவானுங்க. இன்னமும் இவனுங்க தான் தயாரிப்பாளர் மாதிரியும் இவனுங்க தான் பணத்தை பொட்டி பொட்டியாக போட்டு கொடுத்த மாதிரியுமே பேசுவானுங்க. சரி, தலைவர் சொல்கிற டைலாக் தான், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் தலைவர் தான் என்றைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர், ஒரு ரெக்கார்ட் மேக்கர் அப்படிங்கிறத அவர் ஒவ்வொரு படத்துலையும் நிரூபிச்சுட்டே தான் இருக்கார்.